Thanks to Broadway Cinemas. First of all, uh, I admire your passion. Uh, ரொம்ப வார்த்தையே கிடையாது. So I am a person, I'm I'm a creator who believe in investments. So that's a way of gift back. நம்ம கொடுக்கறது, திருப்பி கொடுக்கறது, பெற்றுக்கிறது. So my wishes and heartily congratulations for what you have done. Amazing.
Thank you, thank you sir.
Next, Noise and Grains. It's all started in Chennai. ஒரு ஷோ தான் ஆரம்பித்தோம். ராக் ஆன் ஹாரிஸ்னு சொல்லிட்டு அவங்க தான் பேர் வச்சாங்க. ஆஹ் ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட. பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோவில் கிடைச்சது விட திட்டு நிறைய கிடைச்சது, ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூல நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணோம்.
Y M C.
YMCA, sorry, ஒய்எம்சியில் second பண்ணோம். அது ஃபர்ஸ்ட்டை விட பெருசா இருந்தது. We realise that என்னடா ஃபர்ஸ்ட் ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசா இருந்தது. இப்போ அதை விட பெருசா பண்ணணும் அப்படின்னு லாஸ்ட் விடின் டூ
கரெக்ட்.
பண்ணும்போது இப்போ கோயம்புத்தூர். ஸோ இப்போ தேர்டு த்ரீ பாயிண்ட் ஒன் சொல்லலாம். இது இப்போ கோயம்புத்தூர்ல பண்றோம். ஆஹ் நிறைய இருக்கு இந்த ஷோ பத்தி பேசணும்னா, பட் நான் கொஞ்சமா கொ- சுருக்கிக்க விரும்புறேன். ஆஹ் ஏ இந்த ஷோல வந்து ஒரு பதினாறு சிங்கர்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு பன்னெண்டு சிங்கர்ஸ் தனியாவே எங்க ஷோ பண்ணிருக்கிறாங்க. தனியாவே ஆஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாவே நடந்திருக்கு. And sixteen singers, they are going to like perform my songs right from Minnale to பிரதர்ல வர மக்காமிஸ் வரைக்கும் பாட போறாங்க. மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு ஷோக்கு we also will grow. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோலேருந்து செகண்ட் ஷோ க்ரோ பண்ணி இப்போ தேர்ட் ஷோவில் வந்து we have brought sixty more subs and height of limiters and கம்ப்ரஸர்ஸ்லாம் கொண்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு அவுட்டோர் ஈவெண்ட்ல ஒரு ப்ராபப்ளி எனக்கு தெரிஞ்சு கிளப்ஸ்ல தான் அவ்வளோ பெரிய இல்லை நீங்கள் டெசிபிள் லெவல்ஸை ஃபீல் பண்ணிருக்கலாம். டெசிபிள்னா ஒரு லவுட்னஸ் மட்டும் இல்லை, clarity of music and the music songs ஒன்று. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் it's கைண்டாக இருக்க போகுது ஃபார் ஷுர். நாலாவது, அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் யூஸ் துப்பாக்கி, சாமி, அப்புறம் என்ன படம், ஆ Dhruva Natchathiram வரைக்கும் இந்த இந்த ஷோவில் ஒரு non stop medley of background scores என்னுடைய சோலோ பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எங்கள் சிங்கர்ஸ்லாம் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆட போகிறீங்க. இதுக்கு மேலே கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாட போகிறத நீங்கள் கேட்க போகிறீங்க. So what I would say is come, you also be the part of the concert. ஆடியன்ஸாக கிடையாது, நீங்களும் சிங்கர்ஸாக வாங்க, வெக்கப்படாமல் வந்து பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க. Let's rock that evening. So that's it. ஷோவில் ஏஐ கிடையாது, ஸோ ஃபுல்லாக ஆர்கானிக் தான். யா, நீங்கள் கேட்குறது ஷோ தவிர்த்து இல்லை, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஸோ டெஃபினட்டாக I'm not going to use A I. எல்லாம் என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் தான் வந்து மியூசிஷியன்ஸாக வாசிக்க போகிறாங்க, நம்மள மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்க்க போகிறாங்க. So it's going to be organic, இல்லை ஹியூமன் தான்.
சார், எவ்வளோ சாங்ஸ் இருக்கும்? ஹைலைட்டா என்ன?
வெல், ஒரு க்ளோஸ் டு ஃபார்ட்டி சாங்ஸ். ரொம்ப முக்கியமான விஷயம் இதில், இந்த கான்சர்ட்டில் பேச்சே இருக்காது, ஒன்லி மூச்சும் பாட்டு தான் இருக்கும்.
மியூசிக் தான் பேச்சு.
ஸோ ஒரு ஒரு சாங்க்கு அப்புறம் குறைஞ்சது அதிக அதிகபட்சம் சொல்லாமல் அதிகபட்சம் நாலு நொடிகள் கேப் இருக்கும். எஸ், அஃப்கோர்ஸ் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு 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 கர்டிசி சேக் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன். அதுவும் ஒரு ஒரு இரண்டு மணி நிமிடங்கள் தான் இருக்கும். So it's going to be non stop. அதாவது நீங்கள் ஷோ டைம் என்ன வச்சிருக்கு, seven o'clock show start ஆகுதுன்னா நீங்கள் ஒரு செவன் ஃபிஃப்டீன் செவன் டுவெண்ட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஆறு சாங் முடிஞ்சிடும்.
Seven.
ஏழாவது சாங்க்கு தான் நீங்கள் வருவீங்க. ஸோ அதை மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சாங்ஸ்க்கு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு ஷோக்கு வரணும். அப்படிதான் நடந்தது மலேசியாவில் பண்ணும்போது. ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ண ஆரம்பிச்சது end up doing four shows ஒரு மூணு மாசத்துல. ஏன்னா லேட்டாக வந்தவங்களுக்காக. அது அதனால இங்கே வந்து எங்கள் டைம் வந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான இங்கே ஃபேன் பிட் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான், கீழே எனக்கு பக்கத்துலேயே இருப்பீங்க.
எப்போதும் அடிச்சுட்டே இருக்கணும் ஒரு மனுஷன்.
ஸோ அங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வெரி க்ளோஸ் பாக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை, த்ரீ ஹவர்ஸ் இல்லை. ஸோ த்ரீ ஹவர்ஸில் வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு தான் முட்டி கைகள்லாம் வலிக்கும். And it's going to be fun.
So ஒரு சாங் கம்போஸ் பண்ணும்போது அக்கோஸ்டிக் பண்ண ரூம்ல குறைந்த ஸ்பேஸ்ல பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருப்பாங்க. ஆனா அது ஒரு பெரிய ஹிட் சாங்கா இருக்கும். ஆனா அது ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது லைவா பார்க்கும்போது தான் கிடைக்கும். அந்த மாதிரி எந்த மாதிரி சாங்ஸ் நீங்க பண்ணுவீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
அதாவதுங்க இந்த ஷோ வந்து இப்போ ஃபிஃப்டீன்த் நடக்குது. ஆனால் டென்த்லேருந்து அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். பத்தாம் தேதியிலேருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று அது எல்லாமே அந்த ஹோல் வென்யூ வந்து கேலிப்ரேஷன் பண்ணி, இப்போ எப்படி சினிமா தியேட்டருக்குள்ள ஒரு அக்கஸ்டிக் பார்க்குறீங்க, ஐசோலேட் பண்ணுறது, அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்கள் டைட் பண்ணி எப்படின்னா ஸ்பீக்கர்ஸில் கேலிப்ரேட் பண்ணி சிக்ஸ்டி ஊஃபர் சப்ஸ், அப்புறம் சிக்ஸ்டி டாப்ஸ் வரும், ஹெவி டெசிபிள். அதெல்லாம் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்டு. பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரவுண்டாக இருக்கும். இங்கே இந்த இடத்துல காதை வந்து உங்களை வந்து நோக்கடிக்கூடாது. அதே நேரத்தில் you feel that impact பாடியில் ஒரு ஒரு பீட்டு, ஒரு டங்கா மாதிரின்னு ஒரு சாங் வரும்போது அந்த ஈச் அண்ட் எவ்ரி பீட் உங்க உடம்புல போயிட்டு உறவாடும். அதாவது இன் அ பிளசன்ட் வே. ஸோ இப்போ கம்மிங் பேக் டு the ஸ்டுடியோவில் நான் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து எஸ், அது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கிற விஷயம். இப்போ இங்க நடக்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ, ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா? ஆ one lakh square feet. So one lakh square ஃபீட்டுக்கு ஈக்குவலாக இந்த எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறோம். ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரண்ட் ரோல இருக்கிறவர் எப்படி ஒரு இம்பாக்டை ஃபீல் பண்ணுறாரோ அதே போல் கடைசி ரோல இருக்கிறவங்க இம்பாக்டை ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் இது ஒரேடியாக வெறும் வெறும் ஆட்டம் போடுற பாடல் மட்டும் இல்லை, நல்ல soft musics, romantic songs, unplugged versions இருக்கு. ஸோ சிங்கர்ஸ் எங்கள் பக்கத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்குற மாதிரி ஒரு சில பாடல் இருக்கு. எஸ், அப்புறம் துள்ளலான பாடல்கள் ஒரு செக்மெண்ட்டும் இருக்கு. ஸோ இது வெறும் ஏதோ யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஈவன் எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும் trust me, they will love it.
நிறைய மெலடியான சாங்ஸ் வந்தாலுமே பொதுவாக ஒரு க்ரௌட் இருக்கும்போது எப்படின்னா ஹோம் தியேட்டர் அந்த
Correct. ஆ அது அது இருக்காது. அது நம்ம மூடு செட் பண்றதுல இருக்கு. நீங்க வரும்போது நீங்க ஒரு புது உணர்வா பார்ப்பீங்க. அதை இப்போ சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யம் போயிடும். ஏன்னா இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விஷயம். எஸ், இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி, ஆடியன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சாஃப்ட் சாங் ப்ளே பண்றது. உதாரணத்துக்கு ஒரு சுட்டு வீடு சுடுறேன்ற ஒரு பாப்புலர் சாங். ஆனால் நான் அந்த செட் லிஸ்ட்ல எடுக்கல. ஏன்னா அது இவ்வளோ பேர்கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு முதல்ல ஒரு மூணு நாலு ஷோக்கு இருந்தது. அதை எங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்றதுக்கு நான் வேற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியா இருந்தது. And that work out. So it's not அதே ரூபத்தில் நீங்க கேட்ட ரூபத்தில் இருக்காது, ஆனால் அதே பாடல் தான், பட் வேற டிஃப்ரெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் for the open arena. So காதல் ரீசெட் ரிப்பீட் அப்படின்னு ஒரு படம் இப்போ அடுத்த வாரம் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஏஎல் விஜய் இயக்கியிருக்காரு. மூணு படம் ஸ்பாட்டாக எடுத்திருக்காரு. அப்புறம் இந்த நேரத்தில் ஒரு நல்ல நியூஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். கடைசி அடுத்த மாதம் Dhruva Natchathiram வருது. ஓ ஆ அந்த ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் வருது. ஸோ எத்தனை வாட்டி நானே பார்க்கறது எக்ஸைட்டடாக இருக்கிறேன். ஸோ I think Broadway சினிமாவில் முடிஞ்சாங்க கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். So audience will be thrilled. One of the best films of Gautham Menon சந்தேகமே வேணாம். பட் let's all இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம். ஸோ அந்த விஷயம் இருக்கு. And another Telugu film also getting release.
Very long back அந்த படம் வந்துட்டு இருக்காங்க.
படம் தான் கேட்கணும். நீங்க இப்போ எங்களுக்கு ஹிட் பண்ண போறீங்கன்னா இப்போ அதுக்குள்ள என்ன
இப்போ ஆஹ், அதாவது ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த வாரணம் செகண்ட் டைம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்தது. ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ்னா, இந்த அஞ்சு வருஷமா வராததுக்கு இவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு- ஒரு படம் ஆரஞ்சு, நான் தெலுங்குல ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஆந்திராவில் உங்களுக்கு தெரியுமா தெரியாது, ஆரஞ்சுன்னு ஒரு தெலுங்கு ஃபிலிம். அது டூ தௌசண்ட் டென்ல வந்த படம், மூணு வாட்டி ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் நான் சாங்ஸுக்குள்ள ஒரு பெரிய பவர் என்னன்னா, படம் நீங்க ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும், ரெண்டாவது ரொம்ப போர் அடிச்சிடும், கதெல்லாம் தெரிஞ்சிடும். பட் சாங்ஸ் தான் உங்களை க்ளூ பண்ணி வைக்கும். நல்ல பாடல் இருந்தா அந்த படத்தோட லாஞ்சிவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். So we are all pretty confident about Dhruva Natchathiram.
உங்களோட மின்னலே படம் கூட இப்ப நான் மூணாவது டைம் நாலாவது டைம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கும் நல்ல வரவேற்பு, நல்ல வரவேற்பு இருக்கு.
அப்படியா? எனக்கு தெரியாது. எப்போ வாட்டி?
மின்னலே அதே மூணாவது டைம் நாலாவது டைம் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஓகே.
அதுக்கும் ஆடியன்ஸ் நல்லா இந்த மாதிரி பழைய படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்றது, மக்களின் நல்ல வரவேற்பு வாங்குறது, அது நீங்க.
ஆமா, இந்த ஒரு ட்ரெண்டும் இருக்கு. இப்போ பழைய படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்றது, அது பார்க்கும்போது ஆஹ், என்னென்ன படம் பண்ணாங்க, அது காக்க காக்க கூட இப்போ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ், வேட்டையாடு விளையாடு பண்ணாங்களா? அப்புறம் மின்னலை இப்போ பண்ணியிருக்காங்க. அதாங்க, ச- ஆஹ், துப்பாக்கி கூட பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இல்ல? ஸோ அதுதான் ஆஹ், நல்ல ஒரு நல்ல பாடல்களோட ஒரு நல்ல கதை அம்சம் அ- அமையும் போது அதுக்கு வந்து ஸ்கைஸ் லிமிட். அது எல்லாரும் எவ்வளவு வாட்டி வந்தாலும், பட் ஸ்க்ரீன்ல பார்க்கற ஒரு அனுபவம் ஒன்று இருக்குல்ல. கொஞ்சம் ஃபெடப் ஆயிட்டோம் டிவியில ஓடிடிலாம் பார்த்து. இப்ப கான்சர்ட்டே ஸ்கிரீன்ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல. இப்போ இந்த நீங்க சொல்ற படங்கள்லாம் தியேட்டர்ல வந்து பாடல்கள் கான்சர்ட் மாதிரி போயிட்டு இருக்கு, எல்லாரும் பாடிட்டு. ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் வந்துடும் போது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்குது அது. ஸோ ஒரு ஹெல்த்தியான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
Okay sir, thank you sir, ரொம்ப நன்றி.
So thank you everybody. We'll all catch up on coming fifteenth at Hindustan College.
Yes sir. Yes sir.
Rock on Harris. Thanks to all.